சார்.
பிரபலமான ஏவிஎம் ஸ்டுடியோக்கு வந்திருக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் இது வரைக்கும் செல்ஃபோனில் தான் பேசிக்கிட்டே இருக்கோம், நேரில் மீட் பண்ணதில்லை.
ஆமாம் சார்.
இன்றைக்கி எப்படியாவது மீட் பண்ணிடலாம்னு சொல்லி தான் உங்களை வந்து சந்திச்சேன்.
ஆமாம் சார்.
அந்த போக்குவரத்தெல்லாம் தாண்டி வந்து நான் உங்கள் ஸ்டூடியோவில் நுழைஞ்ச உடனே பார்க்குறேன், நீங்கள் ஒரு ஹார்மோனிய பெட்டி முன்னாடி உட்காந்துருக்கீங்க, பக்கத்தில் கீபோர்ட் இருக்குது, எதுக்கும் தயாராக இருந்த மாதிரி இருக்குது.
சரிங்க சார். சரிங்க.
இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஆசை என்னென்னா, ஒரு மியூசிக் கம்போசிங்கை நம்ம லைவாக பார்த்துடலாமே, கேட்டுடலாமேன்னு ஒரு ஆசை.
சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு ஒரு பாட்டை போட்டு காமிக்க முடியுமா?
ரொம்ப சந்தோஷம். இந்த ஏவிஎம் ஸ்டுடியோ தூக்கி என்னை வந்து நே நேரில் பார்த்தா திரு சன் டிவி ராம் செல்வராஜ், ஒரு சீனியர்ஸ் மோஸ்ட் அவர் அவர் என்னை வந்து சந்திச்சு ரொம்ப சந்தோஷம் சார். லைவாக உங்களுக்கு என்ன பாட்டு வேணும் சொல்லுங்கள்.
எனக்கு வந்து இந்த ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சம் அந்த பாட்டு.
காணாத நெஞ்சு. சரி, ஏதோ சின்ன வயசுல லவ் அஃபெக்ட் ஆயிருக்கலாம் அப்படி இல்லை இல்லையா சார்?
ஆ அப்படிலாம் இல்லை, அந்த பாட்டு எனக்கு நான் இது வரைக்கும் பல படங்கள் பார்த்துருந்தாலும் இந்த பாட்டு இந்த சீன் மட்டும் எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒன்றா இருக்குது.
மறக்க முடியாது. சரி சார், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த பாட்டை வந்துட்டு வைதேகி காத்து அந்த படத்துலேருந்து ராசாத்தி ஒன்று, அந்த ஓப்பனிங் வந்து அந்த வயலின் பீஸ்லேருந்து ஆரம்பிக்கிறேன் நான். ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
இப்போ சடனாக வந்து ஒருத்தர் இப்படி ஒரு பாட்டு போடுங்கன்னு சொன்னால் எப்படி நீங்கள் அதை மேனேஜ் பண்ணி போடுறீங்க?
ஆமாங்க சார்.
எல்லா பாட்டும் தெரிஞ்சிருக்கணுமா?
சார் நான் வந்துட்டு ஒரு நைன் இயர்ஸ் கர்நாடிக் மியூசிக் படித்தேன். பேசிக்கலி நான் சென்னை தான். நான் ஒரு எம்காம் பட்டதாரி. கர்நாடிக் மியூசிக் படித்தேன். வெஸ்டர்ன் வந்து ஒரு ஃபிஃப்த் கிரேட் பாஸ் பண்ணேன். இந்துஸ்தானி படித்தேன். எல்லா மியூசிக்கோட கீபோர்டு ப்ளே பண்ணேன். எனக்கு சின்ன வயசுலேயே வந்து ஒரு யூத் பருவம் சொல்லி சொல்லி எம்எஸ்வி இளையராஜா எனக்கு மைண்டில். அவர் அவங்கள நேசித்தேன், அவங்கள காதலிச்சேன். அதனால் அவங்க பாட்டு எல்லாமே எனக்கு அத்துப்படி. நைன்டீன் ஃபிஃப்டிஸ்லேருந்து இப்போ வரைக்கும் எல்லா பாட்டும் நான் பண்ணுவேன் சார். அது அதே மாதிரி லைவாக எல்லா நொட்டேஷன் ஸ்கோர் எல்லாமே நான் எழுதுவேன். இப்போ லேட்டஸ்ட் சாஃப்ட்வேர் தான் யூஸ் பண்ணுறேன். இருந்தாலும் இதில் கம்போஸ் பண்ணிட்டு தான் நான் கம்ப்யூட்டருக்கு நான் போவேன் நான் கீபோர்டுக்கு. பட் இதில் கம்போஸ் பண்ணுறது இப்போ நிறைய பேர் யாரும் பண்ணுறது இல்லை. ஏன்னா ஜீவன் இது, ஜீவன் ஜீவன் இது.
நான் அதுதான் ஒன்று கேட்க நினச்சேன்.
ஆ ஆமாம்.
நீங்கள் ரகு அப்படின்னு சொன்னாலே என்ன ஸ்பெஷல் மியூசிக்கில்?
ரகுன்னு சொன்ன மியூசிக்கில் என்ன சொன்னால், நான் வந்துட்டு இப்போ எனக்கு எனக்கு என்ன பேர்னா எம்எஸ்வி இளையராஜா சாயலில் யார் பண்ணுறாங்கன்னா ஏவிஎம்ல ரகு இருக்கார் அப்படின்னு ஒரு பேர் எனக்கு இருக்குது. ஏன் நான் ரீசன்னா லைவாக பண்ணுறேன்.
இப்போ சுச்சுவேஷன் சொன்னாங்கன்னா கம்போசிங்கில் உட்காருவேன். ஒரு பல்லவிக்கு பத்து பல்லவி நான் கொடுப்பேன். அதில் ஓகே பண்ண பிறகு என்ன செய்வேன், நானே நொட்டேஷன் எழுதுவேன். இன்றைக்கி நொட்டேஷன் எழுதுகிற மியூசிக் டைரக்டர் நிறைய பேர் கம்மியாது. நான் யாரும் குறைய சொல்லலை, ரொம்ப கம்மியாது. ஏன்னா நான் பெரியவங்களுக்கெல்லாம் ஒர்க் பண்ணி வந்து தான் எனக்கு அந்த ஒரு இது நொட்டேஷன் எழுதி அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ருமெண்ட் பிரிப்பேன். வயலினு, ஃப்ளூட்டு, ஷெனாய் பிரித்து இதுக்கப்புறம் வந்து எல்லாம் ஃபீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கம்ப்யூட்டரில் போய் அதை கொடுப்பேன். நான் என்னுடைய ஸ்பெஷல்லாம் இன்றைக்கி லைவாக மேனுவலாக பண்ண ஒரே ஆள், அந்த ஒரு பேர் என்கிட்ட இருக்குது.
ஏன் அப்படி இருந்து கூட இவ்வளோ இப்படி இசையமைப்பாளர்கள் தெரியும், திரையுலக நண்பர்கள்லாம் நல்லா அறிமுகமாகியிருக்கிறாங்க.
ம்
அதெல்லாம் வீடியோ ஃபோட்டோலாம் டக்கு டக்குன்னு போடுறீங்க, அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
அப்படி இருந்து ஏன் நீங்கள் இன்னும் ஒரு குறிப்பிடத்தக்க இடத்த பிடிக்க முடியல உங்களால்?
முடியலன்னா இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு நான் வந்துட்டு எப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்று நான் மிகப்படி சொல்ல, நிறைய இசையமைப்பாளர் என்கிட்ட சில சில பணிகள் வாங்கிட்டு போவாங்க, அது விரும்பி செய்வேன் நான். எனக்கு த முதல்ல ஒரு மூணு படம் பண்ணேன் நான். அம்மா அம்மம்மான்னு ஒரு படம் பண்ணேன், தரிசு நிலம்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணேன். அந்த படங்கள் சுமாராக போகல. இப்போ ரெண்டு மூணு படம் பண்ணிகிட்ருக்கேன். இது நல்ல ஒரு பிரேக் கொடுக்குன்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு. மற்றபடி ஏவிஎம் வந்தாச்சு, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எனக்கு ஒரு பெரிய ரவுண்டு வரும் ஒரு நம்பிக்கை எனக்கு. என்னென்னா ஆடியன்ஸ் நல்ல ஒரு மெலடி சாங் கொடுக்கும், கண்டிப்பாக கொடுப்பேன் நான். எனக்கு மெலடி சாங் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ராத்திரி பத்து மணிக்கு நான் தூங்க வைக்கிறது மெலடி சாங் தானே. ஒரு இளையராஜா எம்எஸ்சி. இப்போ நீங்கள் கேட்டீங்க ராசாத்தி ஒன்று, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் பண்ண அந்த படம் இன்றைக்கி நிற்குது இல்லை சார்.
ஆமாம். ம். ஆ, கரெக்ட். ம்
இனி முந்நூறு கோடி படம் எடுக்கிறாங்க, ஒரு பாட்டு நிற்க மாட்டேங்குது.
ம் ம் கரெக்டு கரெக்டு.
நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல. அது இதுதான் எனக்குன்னு ஒரு கண்டிப்பாக ஒரு இடம் இருக்குன்னு நம்பிக்கை இருக்க இருக்கேன் சார், வேற ஒன்றும் இல்லை.
ஆ மியூசிக் டைரக்டர் ரகு சார் கூட நம்ம இன்னும் நிறைய பேச இருக்கிறோம் அடுத்தடுத்து வரும் காலங்களில். அதாவது ஒரு பாட்டு வந்துச்சுன்னா அதுக்கு மியூசிக் எப்படி வந்து தூக்கி நிறுத்துது, அந்த பாட்டு எப்படி உருவாகிறது அப்படின்னு குறித்து நம்ம வந்து தொடர்ந்து பேசலாம். ஆ நன்றி ரகு சார்.
ரொம்ப சந்தோஷம் ராம் சார், உங்களோட பகிர்ந்து ரொம்ப ரொம்ப நன்றி சார். வணக்கம் சார்.